Hi, hello and good morning friends. இன்னைக்கு நாம பார்க்க போகிற திருத்தலம் அக்னீஸ்வரர் திருத்தலம். இந்த திருத்தலம் எங்கே அமைந்துள்ளது என்பது பற்றியும், இந்த கோவிலின் சிறப்புகள் பற்றியும், மற்றும் இந்த கோவில் இரவு நேரங்களில் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றியும் இந்த காணொலியில ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரையிலிருந்து சுமார் 46 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தேவன்குறிச்சி என்னும் ஊர். இந்த ஊரில் அமைந்துள்ளது இந்த அக்னீஸ்வரர் திருத்தலம். குன்றின் மீது சுயம்புவாக தோன்றிய, அது மேற்கு திசை நோக்கி அமர்ந்த சிவபெருமான் இங்கே காட்சியளிக்கிறார். இங்குள்ள அம்மனின் திருநாமம் கோமதியம்மாள் என்பதாகும். மலையின் உச்சியில் பெருமாள் காட்சியளிக்கிறார். அதனால் சிவனும் ஹரியும் ஒரே இடத்தில் காட்சி தரும் திருத்தலம் இந்த திருத்தலம் ஆகும். இந்த திருத்தலத்தில் சித்திரை முதல் நாளில் திருவிழா நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் பௌர்ணமி நாட்களில் மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. பிரதோஷம் வெகு விமர்சையாக இங்கு கொண்டாடப்படுகிறது. மதுரையை சுற்றியுள்ள மக்கள் எப்படி முக்தீஸ்வரர்லையோ திருப்புவனம் கோவில்லையோ திதி கொடுக்குறாங்களோ, அதே போல இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் ராமேஸ்வரம் போக முடியாதவர்கள் இந்த சிவன் கோவிலில் திதி கொடுப்பதாக நமக்கு ஒரு தகவல் தெரிய வந்தது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த கோவிலுக்கு 2 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. எந்த பக்கம் போனாலுமே விநாயகர் சிலை இருக்கு. கீழே பெரிய அருமையான ஒரு தெப்பம் இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கொடிமரம். விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு மேலே ஏறி வந்தோம்னா இந்த கொடிமரத்தையும் தரிசனம் பண்ணிட்டு உள்ளே போனோம்னா அழகான சிவலிங்கம் இருக்கு. ஆனால் மூலவரை வீடியோ எடுக்க நமக்கு அலோ பண்ணலை. கோவில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 6:30க்கு மேலே தான் வீடியோ எடுத்தேன். அதனால தான் நைட் வியூ தான் என்னால் காட்ட முடிஞ்சுச்சு. பகல் நேரங்களில் நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இந்த கோவில் இருக்குங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நிச்சயமாக இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவில் கண்டிப்பாக பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மன அமைதியாக இருக்கும். பெரும்பாலும் குன்றின் மீது முருகன் தானே இருப்பார். இந்த குன்றின் மீது சிவபெருமான் வீற்றிருப்பது மற்றும் ஒரு சிறப்புக்குரிய நிகழ்ச்சியாகும். இது கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் மூலவர் சிவபெருமான், கோமதியம்மன் இவர்களை தாண்டி நவகிரகம் இருக்கு, தட்சிணாமூர்த்தி இருக்காரு, முருகப்பெருமான், 2 விநாயகர் சிலை இருக்கு. அதாவது நான் 2 என்ட்ரன்ஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, எந்த என்ட்ரன்ஸில் வந்தாலும் நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் கோவிலவே சுற்றி வர முடியும். சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன் சிலைகளும் இந்த கோவிலில் இருக்குங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நீங்களும் நிச்சயமாக இந்த கோவிலை ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். கோவில்ன்றது எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு விஷயந்தான். நம்மளோட குலதெய்வத்துக்கு அப்புறம் நிச்சயமாக நமக்கு ஒரு லிஸ்ட்டே இருக்கும். இந்த கோவில் பிடிக்கும், இந்த கோவிலுக்கு போகணும் அப்படிலாம் நம்ம நினைப்போம் இல்லையா? அப்படி எனக்கு குலதெய்வத்துக்கு அப்புறம் பிடிச்சமான ஒரு கோவில் இந்த கோவிலுங்க. உங்களுக்கு எந்த கோவில் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த திருத்தலத்துக்கு போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி புகழ்பெற்ற சிவன் ஸ்தலங்கள் உங்கள் ஊர்லேயும் இருந்தால் அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
இது போல் பல்வேறு கோவில்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான தகவல்கள் நிறையவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங்.